மக்களைக்_காப்போம்_தமிழகத்தை_மீட்போம். புரட்சித் தமிழர் எடப்பாடியாரின் எழுச்சிப் பயணம் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். யுவன் வழக்கறிஞர் அன்பு அங்கப்பன், கழக IT wing நெல்லை மண்டல தலைவர்.
இதய தெய்வங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அருளாசியுடனும் கழகத்தின் பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு ஐயா எடப்பாடியார் அவர்களின் ஆட்சி நடைபெற வேண்டும் என்று இங்கே மக்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். எதுக்குன்னா, அம்மா கொண்டு வந்த நலத்திட்டங்கள், கிராமப்புறத்தில் வாழ்கின்ற ஏழை தாய்மார்களுக்கு கறவை மாடுகளும் ஆடுகளும் கோழிகளும் கொடுத்து அவர்கள் வாழ்வாதாரம் சிறக்க வழி செய்தாங்க. அப்புறம் மாணவர்களுக்கு மடிக்கணி கணினி கொடுத்தாங்க. அப்புறம் குழந்தை பிறந்தா குழந்தை பெட்டகம், தாய் மாமன் சீதனமாக குழந்தை பெட்டகம் கொடுத்தாங்க. தாய்ப்பால் சுரக்க சுண்டிலேங்கன்னு ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்து இப்போ இந்த பள்ளி குழந்தைகளுக்கு சீருடை 4 செட்டு சீருடையும், ஜாமெட்ரி பாக்ஸ்லேருந்து புத்தக பையிலேருந்து அந்த புத்தகத்தை சுமக்கிற அதில் போடுற பை, புத்தக பையும் கொடுத்தாங்க. ஏன்னா தாய்மார்களுக்கு எந்த வித இடையூறும் இல்லாமல் அவர்களுக்கு வந்து கையில் பிடிக்காம அவங்க வந்து கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக அம்மா கொண்டு வந்த நலத்திட்டங்கள். அப்புறம் 1,85,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் 20 கிலோ அரிசி தவறாமல் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் அதுக்கு அடுத்து நம்ம ஐயா பொதுச் செயலாளர் எடப்பாடி ஐயா வந்ததுக்கப்புறம் அந்த திட்டத்தை அப்படியே தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அம்மா உணவகம் இப்போ சரியில்லை. அந்த திட்டத்தை இப்போ தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மக்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னா, எப்போ எடப்பாடியார் ஆட்சி வரும், எப்போ நம்ம வந்து நம்மளுக்கு வந்து கஷ்டம்லாம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த எதனாலனா, இந்த ஆட்சி திமுக ஆட்சி காலத்தில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல், ஒரு 6 வயசுலேருந்து 60 வயசு 80 வயசு கூட ஒரு பெண்களை விட மாட்டேன்றாங்க இந்த ஆட்சியில். தினமும் கற்பழிப்பு, தினமும் பாலியல் வன்கொடுமை. போலீஸு இதில் வந்து லாக்கப்பில் மட்டும் 25 மரணங்கள், 25 மரணங்களை கூட இவன் வந்து சாரின்னு கேட்டால் போதுமா? அந்த ஒரு வார்த்தை சாரின்னு சொல்லிட்டா போதுமா? அந்த கொலை செய்யப்பட்டவன் உயிரோடு வந்துடுவானா? இதெல்லாம் அசால்ட்டாக இருக்கிறாங்கன்னா இந்த ஆட்சி போதைப்பொருள் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. எதுக்குன்னா பாருங்க, பள்ளியில் கல்லூரி மாணவர்கள் எல்லாம் இந்த தாய்மார்கள்லாம் கொதிச்சு போயிருக்கிறாங்க. எப்பண்டா இந்த ஆட்சி திமுக சண்டால எங்க இந்த ஸ்டாலின் வீட்டுக்கு போவான், நம்ம பொதுச் செயலாளர் எடப்பாடி ஐயா என்னைக்கு ஆட்சி அமைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கு.
அதனால் வந்து மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அது ஆட்சி புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் நடைபெற வேண்டும். வரும் 2026 ஐயா தான் ஆட்சி அமைப்பாங்க. ஏன்னா இந்த கூட்டத்தை வந்து நாங்கள் பத்திரிக்கை வாயிலாக பார்த்துருக்கோம், டிவி வாயிலாக பார்த்துருக்கோம், யூடியூப்பில் பார்க்குறோம். சென்ற இடமெல்லாம் சிறப்பு ஐயாவுக்கு. ஐயா தான் 2026 வருவாங்கன்னு சொல்லிட்டு மக்கள்லாம் அன்னைக்கு பாருங்கள், ஒரு 500 பெண்கள் இங்கே வந்தாங்க கூட்டத்துக்கு. அவ்வளோ பேரும் சொன்னாங்க, அம்மா நாங்கள் தனியாக நடந்து போக முடியலம்மா, எப்போ என்ன நடக்குன்னு எனக்கு தெரியல. இந்த ஆட்சியில் கள்ளச்சாராயம் பெருகிருச்சு, இவன் சாராயத்தை மூடணும் மூடணும்னு சொல்கிறாங்களே, டாஸ்மாக்கை மூடுனானா வந்த உடனே ஒரு முதல் கையெழுத்து மூடு டாஸ்மாக்கை நாங்கள் மூடுவோம் தானே கனிமொழி சொல்லிச்சு. இப்போ கனிமொழி எங்கே போய் எந்த முகத்தை வச்சு சொல்லும்? அவங்களுக்கு அவங்க ஆட்சியில் இப்படி நடந்ததுன்னா ஒரு இதுவும் மாற்று கருத்தை தெரிவித்து அவங்க வந்து பொய் பொய்யா பொய்யா எங்கே கொலை கொள்ளை நடந்தாலும், எங்கே சட்ட ஒழுங்கு சீர்கேடு நடந்தாலும் இந்த திமுக காரர்கள் தான் செய்கிறாங்க. போதைப்பொருள் கடத்துறது திமுக காரங்க தான். நீர் ஆதாரம் பெருக வேண்டும் என்பதற்காக இந்த தென்காசி தொகுதியில் மட்டுமல்லாமல் 234 தொகுதியிலையும் மாண்புமிகு பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தில் என்னென்னா, விவசாயிகள் வாழணும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயர்வான், குடி உயர கோன் உயர்வான் என்று சொல்வார்கள். அதன் அடிப்படையில் ஐயா வந்து குடிமராமத்து பண்ணாங்க. ஏன்னா நீர் வரத்து நல்லா வரணும், ஆழங்களை குடி அந்த ஆழங்கள் ஆழமாக அந்த குளத்தையும் அந்த இதெல்லாம் தூர்வாரினா தான் அந்த தண்ணி நிற்கும், விவசாயம் சிறக்கும். அதனால் விவசாய மக்களுக்கு நல்ல பல நன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க, செய்ய போகிறவர் புரட்சி தமிழர் மாண்புமிகு ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஏன் எதுக்குன்னா அவர் இந்த மக்களை வந்து அவர் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், அடித்தட்டுல வந்து வந்தவர். ஏன்னா ஸ்டாலின் மாதிரி கொள்ளை அடித்து வரல, திருட்டு ரயில் அப்போ திருட்டு ரயில் ஏறி வந்த மாதிரி வரல. இவங்க வந்து நேர்மையாக ஒரு விவசாய மகனாக பிறந்து அதனால் எங்களை பற்றி அந்த கீழ்த்தட்ட மக்களை பற்றி, மக்களோட வறுமையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டவங்க அம்மாவுக்கு அடுத்து மாண்புமிகு ஐயா தான். நன்றி.
ஸ்டாலின் வந்து இப்ப எடப்பாடியை வந்து இவர் வந்து போலி விவசாயி பச்சை துண்டை போட்டு வராரு, நான் தான் உண்மையான டெல்டாக்காரன் அப்படின்னு ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். அதை பத்தி என்ன?
அதை இந்த ஸ்டாலின் வாயை திறந்தாலே பொய் பொய்யா தான். அந்த திமுக காரன் வாயை திறந்தாலே பொய் தான் வருது ஒழிய உண்மை வராது. அவர் வந்து விவசாய குடும்பத்தில் பிறந்தது வந்து ஊர் அறியும், நாடும் அறியும், நாடு நன்கு அறியும். ஏன்னா இந்த மாதிரி ஸ்டாலின் சொல்லி தான் தெரியுமா மக்களுக்கு. மக்கள் அனைவருக்கும் இவர் வந்து விவசாயத்துக்கு நம்மளுக்கு எப்படிலாம் குடிமராமத்து பண்ணி நம்மளுக்கு உதவுனாங்கன்னு அந்த விவசாய பெருமக்களே சொல்கிறாங்க, இந்த பெண்களும் சொல்கிறாங்க. கிராமப்புறத்தில் வாழ்கின்ற தாய்மார்கள், நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் கூட சொல்கிறாங்க, ஐயா அவ்வளோ திட்டங்களை கொண்டு வந்தாங்க எங்களுக்கு, அம்மா கொண்டு வந்த திட்டத்தெல்லாம் தொடர்ந்து கொண்டு வந்தாங்க. லேப்டாப் கொடுத்தாங்க, மடிக்கணி அது குழந்தைங்களுக்கு, பள்ளி படிக்கின்ற பிள்ளைங்களுக்கு எல்லாம் பண்ணாங்க, பாடப்புத்தகம் கொடுத்தாங்க. இது நல்ல இந்த பொதுமக்கள் தெரிஞ்சிருச்சு. அதனால் ஐயா தலைமையில் 2066 ஐயாவோட புரட்சி தமிழர் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வர வேண்டும். மக்களை வந்து அவர் மட்டும்தான் மக்களை காப்பாற்ற முடியும்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். புரட்சித் தமிழர் எடப்பாடியாரின் எழுச்சி பயணம் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். இவன் வழக்கறிஞர் அன்பு அங்கப்பன், கழக IT wing நெல்லை மண்டல தலைவர்.